Welcome to ANNAMAR IAS ACADEMY. நம்ம இப்போ பார்க்க போகிற தலைப்பு என்னென்னு பார்த்தோம்னா, வகுப்பு 6 பருவம் 2ல் இருக்கக்கூடிய வரலாற்றின் இரண்டாவது பாடம். பாடத்தினுடைய தலைப்பு மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும். இந்த பாடத்தினுடைய புத்தக பயிற்சி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல் பயிற்சி, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். அதில் முதல் கேள்வி, பௌத்த நூல்களின் பெயர் என்ன? சரியான விடை திரிபீடங்கள். இரண்டாவது கேள்வி, சமணத்தின் முதல் தீர்த்தங்கரர் யார்? சரியான விடை ரிஷபர். மூன்றாவது கேள்வி, சமணத்தில் எத்தனை தீர்த்தங்கரர்கள் இருந்தார்கள்? சரியான விடை 24. மூன்றாம் பௌத்த சபை எங்கு கூட்டப்பட்டது? சரியான விடை பாடலிபுத்திரம். ஐந்தாவது கேள்வி, புத்தர் தனது முதல் போதனை உரையை எங்கு நிகழ்த்தினார்? சரியான விடை சாரநாத். இரண்டாவது கூற்றோடு காரணத்தை பொறுத்துக. முதல் கூற்று, ஒரு சாதாரண மனிதரால் உபநிடதங்களை புரிந்து கொள்ள இயலாது. அதற்கான காரணம், உபநிடதங்கள் மிகவும் தத்துவம் சார்ந்தவை. கூற்று காரணம் இரண்டுமே சரி. அப்போ சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா கூற்றும் அதன் காரணமும் சரியானவை. இரண்டாவது கூற்று, ஜாதகங்கள் புகழ்பெற்ற கதைகளாகும். காரணம், அஜந்தா குகையின் சுவற்றுகளிலும் மேற்கூரைகளிலும் வரையறுக்கப்பட்டுள்ள ஓவியங்கள் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. கூற்றும் காரணம் இரண்டுமே சரி. அப்போ நம்மளுடைய விடை என்னன்னா கூற்றும் அதற்கான காரணமும் சரி. மூன்றாவது, சரியான விடையை கண்டறியவும். விகாரைகள் எதற்காக பயன்படுத்தப்பட்டன? கல்வி கூடமாக, பௌத்த துறவிகளாக தங்குமிடம், வழிபாட்டு கூடம். இது மூணுமே சரியான விடை. அப்புறம் நம்முடைய விடை என்னன்னு பார்த்தோம்னா இ 1, 2, 4 ஆகியவை சரி. அடுத்து நான்காவது கேள்வி, சமணமும் பௌத்தமும் உருவாவதற்கு கீழ்கண்ட கூற்றுகளை காரணமாக கருதலாமா? முதல் கூற்று என்னன்னு பாருங்க. வேள்வி சடங்குகள் பெருஞ்செலவு மிக்கதாக இருந்தன. இது சரி. மூட நம்பிக்கைகளும் பழக்க வழக்கங்களும் சாதாரண மனிதர்களை குழப்பமுற செய்தன. இதுவும் சரி. அப்போ இரண்டு ஆப்ஷனுமே நமக்கு சரிதான். அப்போ நம்மளுடைய விடை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 1 மற்றும் 2. ஐந்தாவது, சமணம் குறித்து கீழ்கண்டவற்றுள் எது சரியானது? ஸோ இதற்கான விடை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ, உலகை கடவுள் தோற்றுவித்தார் என்பதை சமணம் மறுக்கிறது.
ஆறாவது, பொருந்தாததை வட்டமிடுக. பார்சவா, மகாவீரர், புத்தர், ரிஷபர். ஸோ இதில் வந்து யார் விடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா புத்தர் தான். அடுத்து தவறான இணையை கண்டுபிடி. அகிம்சை துன்புறுத்தாமல் இருத்தல், சத்தியம் உண்மை பேசுதல், அஸ்தேயம் திருடாமை, பிரம்மச்சரியம் திருமண நிலை. பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது திருமண நிலை கிடையாது. பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய முதல் நிலை, மனிதன் தோன்றான் இல்லையா, அந்த நிலையை தான் வந்து பிரம்மச்சரியம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ திருமண நிலை கிடையாது. அப்போ அதுதான் வந்து தவறான இணை. எட்டாவது கேள்வி, சித்தார்த்த கௌதமர் குறித்து கீழே காண்பவற்றுள் ஒன்றை தவிர மற்ற அனைத்தும் சரி. அது எதுன்னு பார்த்தோம்னா இந்து சமயத்தை நிறுவியவர் அவரே. இதுதான் நம்மளுடைய விடை. அடுத்து கோடிட்ட இடங்களை நிரப்புக. மாவீரரின் கோட்பாடு சமணம் என்று அழைக்கப்படுகிறது. சமணம். இரண்டாவது, டேஸ் என்பது துன்பங்களிலிருந்தும் மறுபிறவிலிருந்தும் விடுதலை பெற்ற ஒரு நிலை. இதற்கு சரியான விடை என்னன்னு பார்த்தோம்னா நிர்வாண நிலை. நிர்வாண நிலை. மூன்றாவது, பௌத்தத்தை நிறுவியவர் கௌதம புத்தர். கௌதம புத்தர். காஞ்சிபுரத்திலுள்ள திருப்பந்திகுன்றம் என்னும் கிராமம் ஒரு காலத்தில் நைஜ காஞ்சி என்று அழைக்கப்பட்டது. ஜைன காஞ்சி. ஜைன காஞ்சி. டேஸ் என்பது புத்தரின் உடல் எச்சங்கள் மீது கட்டப்பட்டனவாகும். ஸ்தூபி. அடுத்து சரியா தவறா? புத்தர் கர்மாவை நம்பினார். இதற்கு சரியான விடை சரிதான். புத்தருக்கு சாதி முறை மேல் நம்பிக்கை இருந்தது.
தவறு. கௌதம சுவாமி மகாவீரரின் போதனைகளை தொகுத்தார். சரி. நான்காவது, விகாரைகள் என்பன கோவில்களாகும். தவறு. அசோகர் பௌத்த சமயத்தை பின்பற்றினார். சரி. அடுத்து பொறுத்துக. அங்கங்கள். அங்கங்கள் அப்படின்னு என்னன்னா சமண நூல். அடுத்து மகாவீரர் அப்படின்னா வர்த்தமனார். புத்தர். புத்தர் என்ன அப்படிங்கனாக்க சாங்கிய முனி. சைத்தியமம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பௌத்த கோவில்கள். பிட்சுகள் அப்படின்னா துறவிகள்.